ஜூன் பதினாறு திங்கட்கிழமை. வானாதி வானங்கள். தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி ஏழு. கர்த்தருக்கென்று முதன் முதலாக ஒரு ஆலயத்தை கட்டினவர் சாலொமோன். அவர் ஏறக்குறைய நாற்பது வருடங்கள் இஸ்ரவேல் சாம்ராஜ்யத்தை அரசாண்டவர். அவர் நாட்களிலே தேவன் சமாதானத்தை கட்டளையிட்டிருந்தபடியால் ஆலயத்தை கட்டுவது அவருக்கு எளிதாயிருந்தது. ஏற்கனவே அந்த ஆலயம் கட்டப்பட அவருடைய தகப்பனாகிய தாவீது ராஜா திரளான பொன்னையும் வெள்ளியையும் கேதுரு மரங்களையும் சேகரித்து வைத்திருந்தார். என் தேவன் எல்லா தேவர்களிலும் பெரியவர், ஆகவே நான் அவருக்கு கட்டும் ஆலயம் பெரியதாயிருக்கும் என்று சொல்லி மகிமையான ஒரு ஆலயத்தை கர்த்தருக்கென்று சாலொமோன் கட்டி முடித்தார். ஆலய பிரதிஷ்டை நேரம் வந்தது. தாம் கட்டின ஆலயத்திலே தேவன் வந்து வாசமாயிருக்க வேண்டுமே. அவர் வருவாரா? இந்த ஆலயத்தை நிரப்புவாரா? அவருடைய மகிமை இங்கே விளங்குமா என்னும் சந்தேகங்கள் சாலொமோனுக்கு ஏற்பட்டுவிட்டது. ஆலய பிரதிஷ்டையின் போது தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி ஏழு என்று சொல்லி சாலொமோன் ஜெபித்தார். உண்மையிலேயே வானாதி வானங்களும் கொள்ளாத தேவனை ஒரு சிறிய ஆலய கட்டிடத்திலே வாசமாயிருக்கச் செய்வது என்பது கூடாத காரியம். கர்த்தர் சொன்னார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்று. புதிய ஏற்பாட்டில் ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழு நாற்பத்தி எட்டு என்று வாசிக்கிறோம். அப்படியானால் கர்த்தருடைய ஆலயம்தான் எது? வேதம் சொல்கிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது. நம்முடைய சரீரமே ஆண்டவருடைய ஆலயம். சரீரம் என்று சொல்வது வெறும் மாம்சத்தை அல்ல, எலும்பையும் சதையையும் அல்ல. அது உள்ளான மனுஷனை குறிக்கிறது. புறம்பான சரீரமும் உண்டு, உள்ளான சரீரமும் உண்டு. உள்ளான சரீரம் என்பது தேவ சாயலால் உருவாக்கப்பட்ட பொது சிருஷ்டிப்பாயிருக்கிறது. அங்கேதான் கிறிஸ்து வாசம் பண்ண விரும்புகிறார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவதே அந்த ரகசியம். தேவ பிள்ளைகளே, உங்களில் இஸ்ரவேலின் ஜெய கம்பீரமானவர் வாசம் பண்ணுகிறபடியால் நீங்கள் விசேஷமானவர்கள். நீங்கள் கர்த்தருக்கென்று அரிய பெரிய காரியங்களை செய்வீர்கள். தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய். ரோமர் ஒன்பது இருபத்தி மூன்று.